ஓம் சாந்தி. உலகமெங்கிலும் உள்ள தமிழ் பிரம்மாகுமார் மற்றும் குமாரிகள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்று மிக இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் ஒன்று, அருமையான ஞான கருத்து பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். இதை பற்றி தெரிந்து கொண்டு நேர்மறையான எண்ணங்களுடன் நாம் நம்ப வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதோடு அதை தாரணையில் கொண்டு வர வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். முதலில் நாம் நம் சிவ பரமாத்மாவின் அனைத்து அம்சங்களையும் கவனத்தில் கொண்டு வருவோம். சிவபாபா யாராக இருக்கிறார், என்னவாக இருக்கிறார், அவரின் அனைத்து குணாதிசயங்களை நம் மனத்திரையில் கொண்டு வருவோம். அவர் பரமபிதா பரமாத்மா சிவத்தந்தை, மகாஜோதி, அகண்ட ஜோதி, ஜென்ம மரணங்களிலிருந்து விடுபட்ட காலனுக்கெல்லாம் மகாகாலன், படைப்பவர், வழிநடத்துனர், முதல் நம்பர் நடிகர் என்ற எல்லாவித அம் மகிமை தெரிந்த விஷயம்தான். அவர் பீஜ ரூபத்தில், விதை ரூபத்தில் இருக்கிறார். விதை என்றால் விதையினுள் முழு மரத்தின் அம்சமும் பொருந்தியிருக்கும் என்று தெரிந்திருக்கிறோம். சிவ பரமாத்மா விதை ரூபத்தில் இருக்கிறார். அவர் விதை ரூபம் என்றால் முழு கல்ப விருட்சம் அவருக்குள் பொருந்தியிருக்கிறது. பஞ்ச தத்துவங்கள், முழு பிரபஞ்சம், சூரியன், சந்திரன், பூமி, நட்சத்திரங்கள் மற்றும் நாடகம் அனைத்தும் அவருடைய விதை ரூபமாகிய அவருக்குள்ளவே பொருந்தியிருக்கிறது. அவரை விதை ரூபமாகவும் விதை ரூபத்தின் விஸ்தாரமாகவும் இரண்டும் நாம் உணரக்கூடியவைகளாக இருக்கிறது. உலக மனித உயிர்கள் எட்நூறு கோடி பேர் உள்பட அனைத்து சிருஷ்டியின் காலச்சக்கரத்தில் உருண்டு செல்லும் அனைத்து நாம் திருக்காலதர்ஷிகளாக இருந்து உணர்ந்து பார்க்கிறோம். இவையெல்லாம் விதை ரூபமான சிவபரமாத்மாக்குள் தான் இயங்கி இருக்கிறது, இயங்கி வருகிறது. இவை அனைத்தும் நாம் அடிக்கடி நினைவில் கொண்டு வந்து சுழற்சி செய்து கொண்டு இருக்க வேண்டும். இப்பொழுது ஆத்மாவின் கட்டமைப்பு பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவும் மிக முக்கியமான விஷயமாகும். நம்ம ஆத்மாவில் அனாதியான நடிப்பு பாகம் என்ற பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பதிவு அனாதியிலிருந்து உருவாகி உருவாக்கப்பட்ட நாடக பதிவாக இருக்கிறது. எண்பத்தி நாலு பிறவிகள் எடுக்கக்கூடிய மனித ஆத்மாக்களும் ஓரிரு ஜென்மம் மட்டும் எடுத்து நடிப்பு பாகத்தை முடித்து கொடுக்கக்கூடிய ஆத்மாக்களும் எல்லோரும் வரிசைக்கிரமாக மேலே இருந்து கீழே இறங்கி நடித்துவிட்டு மீண்டும் மேலே பரந்தாம் சென்று நம் இடத்தை நிரப்பிக் கொள்கிறார்கள். நாம் பிகே ஆத்மாக்கள் சத்தியுகத்தின் முதல் பிறவியில் ஜென்மம் எடுத்து எண்பத்தி நான்கு ஜென்மங்கள் எடுத்தாலும் இந்த சங்கமயுக அலௌகிக்க ஜென்மம் ஒன்றை தவிர்த்து எண்பத்தி மூன்று ஜென்மம் தாய் கர்ப்பத்தில் பிறப்பு எடுக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. எண்பத்தி மூன்று ஜென்மங்கள் என்பது எண்பத்தி மூன்று தாய் கர்ப்பம். இதுதான் இறங்கும்படியாக அமைந்து இருக்கிறது. அதாவது எண்பத்தி மூணு ஜென்மங்கள் என்பது எண்பத்தி மூணு தாய் கர்ப்பம் இதன் மூலமாக தான் நாம் இறந்த, அதாவது இறங்கும்படியாக படிக்கட்டுகளாக அமைக்கப்பட்டிருக்கிறது. நாம் சத்தியுகத்தில் எட்டு பிறவிகளும், திரத்தாவியில் இருபது பிறவிகளும், துவாபர யுகத்தில் இருபத்தி ஓரு பிறவிகளும், கலியுகத்தில் நாற்பத்தி ரெண்டு பிறவிகளும் எடுத்து இதுதான் நாம் வாழ்ந்து விட்டு சென்ற தடயங்களாக இருக்கிறது. இங்குதான் முக்கியமான நாம் எடுத்த டாபிக் ஆரம்பமாகிறது. இங்கு தான் இங்கிருந்து தான் நம்மளுடைய டாபிக் ஆரம்பமாகிறது. நாம் தான் நம் வம்சாவளிகளுக்கு குல தெய்வங்களாக இருக்கிறோம். நாம் தான் நம் வம்சாவளிகளுக்கு குல தெய்வங்களாக இருக்கிறோம். நாம் தான் நம் வம்சாவளியினருக்கு எல்லை மன எல்லையம்மனாக இருக்கிறோம். இங்கிருந்து தான் நம்மளுடைய முக்கியமான பாகம் ஆரம்பமாகிறது. எப்படி என்று பார்க்க பாருங்கள் பாருங்கள் முதல் ஜென்ம சத்தியுகத்தில் ஆரம்பமாகிறது. நம்மளுடைய முதல் ஜென்மம் சத்தியுகத்தில் ஆரம்பமாகிறது. முதல் ஜென்மத்தில் தேவதைகள் யுகல் ஜோடியாக வாழ்க்கை முறை ஆரம்பிக்கும் செய்கிறார்கள். முதல் பிறவியில், அதாவது முதல் ஜென்மத்தில் சத்தியுகத்தின் முதல் பிறவியில் ஜோடிக்கு நம்முடைய ஜோடிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறக்கிறார்கள். அதாவது ஒரு ஆண் பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை. பெண் பிள்ளையில் நாம் மற்ற இடத்துக்கு விவாகம் செய்து கொடுத்து விடுகிறார்களா, அதாவது விவாகரம் செய்து கொடுத்து விடுகிறபடியால் அவர்களை குலம் மாறிவிடுகிறது. அதனால் நாம் பெண்ணை கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆண் பிள்ளையை வாரிசாக மட்டும் நாம் எடுத்துக்கொள்கிறோம். அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், அவர் தலையெடுத்து அவரவர்கள் வெவ்வேறு இடங்களில் விவாகம் செய்து கொண்டு இரு குடும்பங்களாக உருவாகி பிரிந்து செல்கிறார்கள். யார் என்றால் மகனும் மகளும். மகள் ஒரு இடத்தும் திருமணம் செய்து போய்விடுகிறாள். மகனுக்கு ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவர்களுக்கு விவாகம் செய்து அவர்கள் ஆட்சி கொடுப்பு கொடுத்துவிட்டு நாம் கீழே இறங்கி விடுகிறோம். முதல் மகன் வழி சந்தையினர் சந்ததியினர், அதாவது நாம் முதல் மகனுக்கு திருமணம் செய்த பிறகு அவர்கள் மூலமாக அவருடைய வம்சாவளிகள் ஆரம்பமாகிறார்கள். அதாவது அவருடைய மகனுக்கு அவருடைய குழந்தைகள், அந்த குழந்தைக்கு குழந்தைகள், குழந்தைகளுக்கு குழந்தைகள், இப்படியே உருவாகி செல்கிறது. இப்படி எண்பத்தி மூன்று ஜென்மத்தினருக்கும் நாம் தான் குலதெய்வமாக அமைந்து விடுகிறோம். இந்த வம்சாவளியினருக்கு நாம் தான் விதை ரூபமாக இருக்கிறோம். ஏனென்றால் நம் மூலமாக தான் ஃபஸ்ட்டு பிறவி நாம் எடுக்கிறோம். அந்த சத்தியுகத்தில் ஃபஸ்ட்டு பிறவி நாம் எடுக்கிறோம். முதல் பிறவின் மூலமாக நமக்கு மகன் பிறக்கிறான். அந்த மகன் மூலமாக பல வம்சங்கள் உருவாகிறது. நம் மூலம் மனித மரமும் விதைக்கப்பட்டது. நாம் தான் விதை. நம் மூலமாக நம்முடைய கிளைக்கு மனித மரமாக உருவாவதற்கு நாம் காரணமாக இருக்கிறோம். இரண்டாம் ஜென்மத்தில் வாருங்கள். இப்பொழுது முதன் மகனுக்கு நாம் இடம் கொடுத்துவிட்டு கீழே இறங்கி விடுகிறோம். இரண்டாவது ஜென்மத்தில் நாம் வரும்போது ஒரு படி கீழே இறங்கி வந்து இப்போது திருமணம் செய்து கொண்டு அப்பொழுது ஒரு மகனை பெறுகிறோம்.
அப்போது அந்த மகனுக்கு நாம் அவர்களுக்கு க திருமணம் செய்து அவருடைய வம்சத்தை பெருக வைப்பதற்கான வழி கொடுத்து விடுகிறோம். அப்படியே இரண்டாம் வம்ச கொடி பிரிந்து செல்கிறது. எண்பத்தி ரெண்டு ஜென்மங்களுத்தினருக்கும் நாம் தான் அந்த ஜென்மத்திற்கும் நாம் தான் குலதெய்வமாக இருக்கிறோம். இப்படியாக தான் மூன்றாம் ஜென்மம், நான்காம் ஜென்மம், ஐந்தாம் ஜென்மம் என்று கீழே இறங்கி மொத்தமாக எண்பத்தி மூன்று ஜென்மங்களில் நமக்கான வாரிசுகள், அதாவது நமக்கு பிறக்கும் ஆண் குழந்தையின் மூலமாக உருவாகின்றன அந்த வாரிசுகள். வாரிசுகள் தான் நம்முடைய எண்பத்தி மூன்று கொடிகள் வழி வம்சாவளியினராக இருக்கிறார்கள். அந்தந்த கொடிகள் மூலமாக பிறப்பவர்கள் அந்தந்த கிளை கிளைகளாக பிரிந்தவர்கள் ஒரு கொடியினுடைய கிளைகளாக பிரிந்து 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 அது பல கொடிகளை உருவாக்கி செல்கிறது. நாம் தான் குல தெய்வங்களாக இருக்கிறோம் என்பதை அனைவருக்கும் தெளிவுபடுத்த வேண்டும். இரு முப்பத்தி மூன்று கோடி தேவதெய்வதைகள் தேவதைகளுக்கும் அவரவர்களின் கொடி வழியாக வம்சாவளியினர் முப்பத்தி மூன்று கோடி தேவதெய்வதைகளை குல தெய்வங்களாக வணங்கி வருகிறார்கள். இப்போது பாருங்கள், உலகத்தில் உள்ளவர்கள் எண்பது முப்பத்தி மூன்று கோடி தேவி தேவதைகளை அவர்கள் சாலிகிராம ஆத்மாக்களாக வணங்கி வருகிறார்கள். அவர்கள் யார்? முப்பத்தி மூன்று கோடி தேவதைகள் நாம் தான். அதாவது யாரெல்லாம் ஞானத்தில் வந்தார்களோ, ஏழு நாள் கோர்ஸ் எடுத்தார்களோ அந்த அவர்கள்தான் முப்பத்தி மூன்று கோடி தேவி தேவதைகளாக இருக்கிறார்கள். ஊர் ஊருக்கும் பல குலதெய்வங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு ஊருக்கும் குலதெய்வங்கள் இருக்கிறது. எல்லையம்மன் இருக்கிறார்கள், அதாவது எல்லம்மாள் என்கிறார்கள். எல்லையம்மன் என்கிற எல்லையம்மனும் இருக்கிறார்கள். ஊர் எல்லைக்கு சென்று பொங்கல் இட்டுவிட்டு பொங்கலை கொண்டு வந்து ஊர் கோயிலுக்கு வந்து ஊர் அம்மனுக்கு படைத்து வணங்குகிறார்கள். அந்த ஊர் கோயில் மாரியம்மன் நீங்கள் தான். ஒவ்வொரு பிரம்மா குமார் மற்றும் பிரம்மா குமாரிகள் அந்தந்த ஊருக்கு ஒரு தெய்வமாகவே இருக்கிறார்கள். உதாரணமாக, நான் வாழும் இடத்தில் அல்லது நம் சொந்த ஊர், அதாவது நம்முடைய கிராமம், சொந்த ஊர், அந்த ஊரில் உள்ள கோயிலில் உள்ள மாரியம்மன் அல்லது விநாயகர், எந்த தெய்வமானாலும் சரி, எந்த கோயிலில் உள்ள அந்த விக்கிரகங்கள் எதுவானாலும் சரி, பெருமாளானாலும் சரி, இப்படி சிலைகள் கொண்ட எந்த ஜட உருவங்களுக்கும் அவர்கள் யார் என்றால் அது பிகே ஆத்மாக்களாக இப்போது சைத்தன்யமாக இருப்பவர்கள் தான், நீங்கள் தான் என்பதை அதை உணர வேண்டும். அதனால்தான் நம்முடைய உருவம் விராட்ட ரூபத்தில் இருந்து கொண்டு கல்ப மனித மரத்தின் மேல் அமர்ந்தபடி நின்றபடி பக்தியில் உள்ள அனைத்து பக்தர்களுக்கும் ஒரே நேரத்தில் மனசா சேவை நாம் செய்ய முடியும். விஷ்ணு ரூபத்தில் இருந்தபடி, அதாவது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் விஷ்ணு ரூபத்தில் நாம் தாரணை செய்ய வேண்டும், தரிக்க வேண்டும். அந்த விஷ்ணு ரூபத்தை நாம் தரிக்க வேண்டும். அந்த உருவத்தில் அந்த விஷ்ணு ரூபத்தில் இருந்தபடி அநேக உருவங்களான இந்து தெய்வங்கள், எத்தனை தெய்வங்கள் இந்து தர்ம இந்து கோயில்களில் உள்ள தெய்வங்கள் இருக்கிறார்களோ இந்துக்கள் எந்தெந்த தெய்வங்களை வணங்குகிறார்களோ அந்த ரூபத்தில் இருந்த வண்ணம் யார் எந்த தெய்வத்தை வணங்குகிறார்களோ அந்த ஜட சிலைகளுக்கு நாம் சைத்தன்ய ரூபத்தில் இருந்தபடி பாபாவிடமிருந்து சக்தி எடுத்து அந்தந்த பக்தர்களுக்கு சக்தி இறக்கி அவர்களின் மனோ விருப்பத்தை, மன கோரிக்கைகளை, மன ஆசைகளை, மன கஷ்டங்களை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சக்தி கொடுத்து அவர்கள் அனைவருக்கும் திருப்திப்படுத்த வேண்டும். இதுதான் நம் தொழிலாக இருக்கிறது. அதாவது நான் சொல்வது என்னவென்றால், ஒவ்வொரு ஊரிலும் ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயில்களில் உள்ள சிலைகள் அந்தந்த ஊருக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். அந்த ஊரில் உள்ள சொந்தக்காரர்களை நீங்கள் பிகேயாக இருக்கிறீர்கள் என்றால் அந்த பிகே தான் அந்த கோயிலுக்கு உள்ள சிலைக்கு உரிமையாளர். அந்த சிலை நீங்களாக ஜட சித்திரமாக நீங்கள் அது இருக்கிறது. நீங்கள் சைத்தன்ய சிலையாக நீங்கள் இருக்கிறீர்கள், சைத்தன்யமாக நீங்கள் இருக்கிறீர்கள். அந்த கோயிலில் உள்ள சிலையோ ஜட சித்திரமாக இருக்கிறது, ஜட சிலையாக இருக்கிறது. அப்படி என்றால் நீங்கள் சிவபாபாவிடம் சக்தி எடுத்து அந்த சக்தியை அந்த கோயிலில் உள்ள சிலைக்கு நீங்கள் கொடுப்பீர்களே ஆனால் அந்த சிலை மூலமாக உங்கள் அவர்கள் யாரெல்லாம் வணங்குகிறார்களோ, எந்த ரூபத்தில் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு அந்த சக்தி போய் சேரும். இந்த மனச சேவையை நீங்கள் செய்ய வேண்டும். அனைவரும் திருப்திப்படுத்த, அவர்களுக்கு நீங்கள் திருப்திப்படுத்த வேண்டும். அவருடைய மன கஷ்டங்களை நீங்கள் நீக்க வேண்டும். அவருடைய மன கோரிக்கைகளை, அவருடைய மன ஆசைகளை, மன விருப்பத்தை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். இதுதான் நம்முடைய தொழிலாக இருக்கிறது. ஒருவர் கூட திருப்தி இல்லாமல் துக்கத்தோடு போகக்கூடாது. கோயிலுக்கு வந்தார்கள் என்றால் அவர்கள் உங்களுடைய குல தெய்வமாக நீங்கள் உங்களுடைய சிலையை வணங்குகிறார் என்றால் அந்த சிலையை வணங்கிவிட்ட பிறகு அவர்கள் திருப்தி அடையாமல், அவருடைய கோரிக்கைகள் பூர்த்தியாகாமல் துக்கத்தோடு அவர்கள் வீட்டுக்கு திரும்பி செல்லக்கூடாது என்பதை நாம் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் நம் மனச சேவை இருக்க வேண்டும். பக்தர்கள் நம் சந்தையினர் என்று நாம் உணர வேண்டும். நாம் அவர்களும் குல தெய்வம் மட்டுமல்ல, எல்லையம்மன் மட்டுமல்ல, ஊர் காவல் தெய்வமும் நாம் தான். அனைத்து சக்திகளும் பாபாவிடமிருந்து நாம் சக்திகளை இழுத்து தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம். பெறுவதும் கொடுப்பதும் பாபாவிடம் நாம் பெறுகிறோம், பெற்றுக்கொண்டதை அப்படியே நாம் பக்தர்களுக்கு கொடுக்கிறோம். அதாவது வாங்குவதும் கொடுப்பதும் இன்ஸ்டன்டாக நடக்க வேண்டும், தொடர்ந்து நடக்க வேண்டும். வாங்குவது ஒரு சமயம், கொடுப்பது என்பது ஒரு சமயமாக இருக்கக்கூடாது. பாபாவிடம் தான் நாம் சக்தியை எடுக்கிறோம், அந்த பக்தர்களுக்கு நாம் சக்தியை கொடுக்கிறோம். உடனுக்கு உடன் பலன், அடுத்த அடுத்துக்கு நொடிக்கு நொடி நான் பலன் கிடைக்க வேண்டும். இதுதான் நம்முடைய வேலையாக இருக்கிறது. நாம் கொடுக்கிறோம், அவர்கள் பெறுகிறார்கள். நம்முடைய விதை, அதாவது அநேக விதமான ரூபத்தில் லக்ஷ்மி, அதாவது நம்மளுடைய என்ன பகுரூபம் என்றால் என்ன, பகுரூப் அதாவது பல ரூபங்கள், அநேக ரூபமான லக்ஷ்மி ரூபத்தில், நாராயண் ரூபத்தில், ராதே ரூபத்தில், கிருஷ்ண ரூபத்தில், விநாயகர் ரூபத்தில், அனுமான் ரூபத்தில், சிவசங்கர் ரூபத்தில், சிவசங்கரி ரூபத்தில், சிம்ம வாகினி ரூபத்தில், சந்தோஷி மாதா ரூபத்தில், சீதலா தேவி ரூபத்தில், மகாகாலன் ரூபத்தில், மகாகாளி ரூபத்தில் யாரெல்லாம் பக்தர்களாக இருந்து கொண்டு அந்தந்த உருவ வழிபாடு செய்து எந்தெந்த உருவ வழிபாடு செய்கிறார்களோ வணங்குகிறார்களோ அவர்களுக்கு அதே பாவனைக்கான உடனடி பலன் கிடைக்க வேண்டுமானால் நாம் அதே சைத்தன்ய உருவமாகி சக்தி கொடுக்கக்கூடிய மகா விராட்ட ரூபத்தில் விஷ்ணு ரூபத்தில் அமர வேண்டும். இது முக்கியமான வேலை. நாம் மகா விராட்ட ரூபத்தில் உருவெடுக்க வேண்டும். ஒரே நேரத்தில் உலகெங்கிலும் உள்ள அனைவருக்கும், அவர்கள் மலேசியாவில் இருக்கட்டும், துபாயில் இருக்கட்டும், அமெரிக்காவில் இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவில் இருக்கட்டும், சிங்கப்பூரில் இருக்கட்டும், எங்கு வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்கள் பக்தர்கள் எந்த ரூபத்தில் இருக்கிறார்களோ ஒட்டுமொத்தமாக சக்தி கொடுக்கக்கூடிய விராட்ட ரூபதாரி ஆவது அதி அவசியமாக இருக்கிறது. அப் அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டியது, மாஸ்டர் பிரம்மா ரூபத்தில் இருந்து கொண்டு முப்பத்து மூன்று கோடி தேவ கோடியில் இருக்கும் ஞானத்தில் வராத பிகேக்கள் யாரெல்லாம் இன்னும் பிகே ஆகவில்லையோ முப்பத்து மூன்று கோடி பேரில் அவர்களுக்கு பிரேரணை கொடுப்பது, தூண்டுதல் கொடுக்கக்கூடிய அலைவரிசைகள் கொடுத்து ஏழு நாள் கோர்ஸ் எடுக்க அழைக்க அழைப்பு தர வேண்டும். அவர்களுக்கு ஏழு நாள் கோர்ஸ் எடுக்க அவர்களுக்கு பிரேரணை கொடுக்க வேண்டும், தூண்டுதல் கொடுக்க வேண்டும். மாஸ்டர் பிரம்மா ரூபத்தில் இருந்து கொண்டு இப்ராஹிம் ஆத்மாவுக்கு ஆத்மாவுக்கும் அவர் வழி வந்தவர்களுக்கும், கௌதம் புத்த ஆத்மாவுக்கும் அவர்கள் வழி வந்தவர்களுக்கும், கிறிஸ்து ஆத்மாவுக்கும் அவர் வழி வந்தவர்களுக்கும், முகமது நபி ஆத்மாவுக்கும் அவர் வழி வந்தவருக்கும், சங்கராச்சாரியர் ஆத்மாவுக்கும் அவர் வழி வந்தவர்களுக்கும், குருநானக் ஆத்மாவுக்கும் அவர் வழி வந்தவர்களுக்கும், சாய்பாபா ஆத்மாவுக்கும் அவர் வழி வந்தவர்களுக்கும், இப்படி அனைத்து கிளைகளுக்கும் கிளைகளுக்கும் இலைகளுக்கும் சுகம், சாந்தி, சக்தி, தூய்மை, அமைதி, குஷி, ஆனந்தம் அனைத்தும் கொடுத்து துக்கத்தை போக்க வேண்டும், திருப்திப்படுத்த வேண்டும், துக்கத்தை நீக்கி சுகம் கொடுக்க வேண்டும். கடைசியாக ஒரு விசேஷ விஷ விஷயம் என்னவென்றால், ஏழு நாள் கோர்ஸ் எடுத்து பிகே ஆனவர்கள், ஏழு நாள் கோர்ஸ் பிகே ஆனார்கள், ஞானம், யோகம், தாரணை, சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள், பிகே பரிவாரத்தோடு இருக்கிறார்கள். நாம் அப்படிப்பட்ட பிகே பரிவாரத்தை உள்ள சக பிரம்மாகுமார் அல்லது பிரம்மாகுமார்களுக்கு யாரும் சக்தி கொடுக்கக்கூடாது என்பது பாபாவின் ஸ்ரீமத்தாகும். ஞானத்தில் உள்ள பிகே யாராக இருந்தாலும் அவர்கள் நினைவு யாத்திரையில் ஈடுபட்டு பாபாவிலிருந்து நேரடியாக சக்தி எடுக்கக்கூடிய முழு உரிமை அவருக்கு பாபா கொடுத்திருக்கிறார். நினைவின் அடிப்படையில் தான் அவர்கள் நம்பர்வார் பதவியும் அடைகிறார்கள். பிகே பிகே ஆத்மாக்கள் அனைவருக்கும் ஞானம் கொடுக்க வைக்க வேலையும், யோகம் சக்தி நிரப்பக்கூடிய வேலையும், தாரணை செய்விக்கக்கூடிய வேலையும், சேவை செய்விக்கக்கூடிய அனைத்தும் சிவபரமாத்மாவிடமே இருக்கிறது. செய்விப்பர் சிவபாபா. ஆனால் பிகே பரிவாரத்தில் உள்ளவர்கள் சக பரிவார பிகேக்களுக்கு யோக சக்தி கொடுப்பது சரியானது கிடையாது. பாபா முரளியில் இது இந்த பாயிண்ட்டும் வருகிறது. ஆனால் பலவீனமான சக பிகே ஆத்மாக்களுக்கு சுபபாவனை, சுப விருப்பம் என்கிற சுப மன அலைகள் மூலமாக அவர்கள் முன்னேற விருப்பம் முன்னேற விருப்ப அலைகள் கொடுக்கலாம். அதாவது நாம் வைப்ரேஷன் மட்டும் கொடுக்கலாம். அவர்கள் முன்னேற வேண்டும் என்ற சுபபாவனை வைக்கலாம். அவர்கள் ஞானம் செய்ய, அதாவது ஞானம் மூலமாக முன்னேற வேண்டும், யோகம் மூலமாக முன்னேற வேண்டும், தாரணை மூலமாக முன்னேற வேண்டும், அவர்களுக்கு சேவை மூலமாக முன்னேற செய்ய வேண்டும் என்ற சுபபாவனை வைக்கலாம். அந்த சுபபாவனை மூலமாக அவர்கள் சு-, சு-, சுப விருப்பத்தின் மூலமாக அவர்கள் முன்னேற நாம் தூண்டுதல் செய்ய முடியும். ஆனால் சென்டர், அதாவது எப்படி என்றால் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சென்டரில் டோலி கொடுக்கிறார்கள், அதாவது சரண்டர் சிஸ்டர் டோலி கொடுக்கிறார்கள். தீர்த்தம் கொடுக்கும்போது, போ கொடுக்கும்போது அவர்கள் சுப எண்ணம் வைக்கிறார்கள். சுப பாவனை என்ற அலைகள் கொடுத்து முன்னேறக்கூடிய வகையில் விருப்பம் வைக்க வைக்கிறார்கள். அவர்கள் சுப பாவனை வைக்கிறார்கள். ஆனால் குறிப்பிட்ட பீக்காவுக்காக நேரடியாக பாபாவிடமிருந்து சக்தி எடுத்து, அதாவது குறிப்பிட்ட பீக்காவுக்காக நேரடியாக சிவபாபாவிடம் சக்தி எடுத்து இந்த பீக்காவுக்கு சக்தி கொடுப்பது மட்டும் செய்யக்கூடாது. நாம் பாபாவிடம் சக்தி எடுத்து இந்த பிகேவுக்கு சக்தி கொடுப்பது மட்டும் இருக்கக்கூடாது. இந்த இடைத்தரகர்கள் வேலை நாம் செய்யக்கூடாது. இப்படிப்பட்ட வேலை நாம் செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட செய்யக்கூடிய இதுவும் சரியில்லை. நேரடியாக சம்பந்தப்பட்ட அந்த பிகே, பலவீனமாக இருக்கும் அந்த பிகே அப்பாவிடம் சிவ பரமாத்மாவிடம் இருந்து ஆஸ்தி எடுப்பது சம்பந்தப்பட்ட ஆத்மாவுக்கு ஆத்மாவுக்கு பிறப்பு உரிமை இருக்கிறது. அவர் பிற பிறந்தவுடனே அவருக்கு எல்லா வரதானமும் கொடுத்து விட்டார் பாபா. அவர் மூலமாக முன்னேற முடியும். சிவபாபா தான் அதுக்கு பொறுப்பு. எந்த சகோதர சகோதரி ஆத்மாவிடம் இருந்து சக்தி எடுத்து பிகே வாழ்க்கை வாழ வேண்டிய அவர்களுக்கு அவசியமே இல்லை. பெற்ற அப்பா சிவபாபாவிடமிருந்து மட்டும்தான் யோக சக்தி எடுக்க வேண்டும் என்பது நியமம். இதில் விதிமீறல் இருக்கக்கூடாது என்பது பாபாவின் சு விருப்பமாகும். முடிவாக, நாம் தான் விராட்ட ரூபதாரி, நாம் தான் எல்லையம்மன், நாம் தான் குலதெய்வம், நாம் தான் ஊர் கோயில் தெய்வம், நாம் தான் காவல் தெய்வம். ஒவ்வொரு பிகே ஆத்மாவுக்குள்ளும் எண்பத்தி நாலு பிறவிகளின் அவரவர்களின் குல வம்ச கொடி கிளைகளுக்கு சக்தி கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும். உங்கள் கொள்ளு பேரன்கள் கொள்ளு பேத்திகள் உங்கள் மூலம் திருப்தி அடைய செய்த பின்புதான் மற்றவர்கள் ப மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். உங்கள் குல குலத்தோர் தேவகுலத்தோர் சந்தோஷமாக இருந்தால்தான் ஊருக்கு உள்ளவர்களும் சந்தோஷமாக இருக்க முடியும். அதாவது சொல்வார்கள், சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம். தூய்மையின் சேவை நம் குடும்ப வம்சாவளியினரிடமிருந்து தான் ஆரம்ப வேண்டும். அப்போதுதான் உலகமும் உலகத்தாருக்கும் போய் சேரும். அதனால் ஒவ்வொருவரும் நாம் எண்பத்தி நாலு பிறவிகளில் நாம் எடுத்த இந்த ஜென்மத்தின் மூலமாக எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்த ஜென்மத்தின் மூலமாக உருவான அந்த வம்சாவளிகள் தேவ குலத்தோருடைய வம்சாவளிகளுக்கு நாம் திருப்திப்படக்கூடிய சேவை நம் ஆத்மாவுக்குள் பொருந்தியிருக்கிறது. அதன் மூலமாக அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பது தெரிந்து கொண்டு இதை மனதில் வைத்துக்கொண்டு நாம் எப்போதும் அவர்களுக்காக நாம் மனசா சேவை செய்ய வேண்டும். முதலில் வீட்டில் உள்ளோருக்கு நாம் திருப்திப்படுத்த வேண்டும். அவர்கள் திருப்தியாக இருந்தால்தான் நம்முடைய வம்சாவளியினர் திருப்தியாக இருந்தால்தான் நாம் குலதெய்வங்களாக இருக்கிறவர்களுக்கு அவருக்கு திருப்திப்படுத்தினால்தான் நாம் நம்முடைய அனைவரும் சந்தோஷமாக இருப்பதை மனதில் கொண்டு சேவை செய்வோம். ஓம் சாந்தி.